Yang memiliki warna lain itu, menghadapi kondol koma, makanan, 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 और में सभी लोग आप कल के दिन के लिए इन लोगों की जो चीज है जो चीज है सैलरी में 50% के कम है 0.42 क्विंटल है ये का है चल रहा है उस एरर से भी गलत है मतलब एंड एंड ด้วยันก็เป็นธรรมเนียมที่คนจะใช้เรื่องนี้นะใช่ไหมด้วยนี่คุณชิคกี้ลอมบิน่าชิคกี้ลอมบิน่าถูกคนจะใช้ด้วยมันไม่ได้เป็นธรรมเนียมอะไรมันเป็นธรรมเนียมที่คนจะใช้กันชิคกี้ลอมบิน่า

இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது என்ன சுயமரியாதை இயக்கத்தை என்பது சொந்தமா மனிதர்கள் யாரெல்லாம் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொந்தமானது அப்படி என்றால் அவர்கள் இயக்கத்திற்கு சுயமரிய இயக்கம் என்று ஏன் கைவிட்டார் காரணம் இந்த மண்ணில் இந்த மண்ணில் எழுந்த ஜாதி நீன் நீ கீழ் ஜாதி நீ பிடிக்கக்கூடாது அக்கல்தான் முகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு விதியை கடவுளின் பெயரால் மதத்தின் பெயரால் ஏற்படுத்தி விட்டார்கள் இந்த நிலையிலிருந்து மக்களை முன்னெடு செய்ய தங்கள் புதியவருக்கு முன்பாக எல்லோரு சிந்தனையாளர்கள் பரதுபட்டார்கள் அவர்கள் செய்த பணியெல்லாம் எங்களும் இங்குங்குமாக வாகனத்திற்கு திங்கறிவு தன்பார்களை அதை போல இங்கிருந்தும் அங்கிருந்தும் சில சீனில் சென்று செய்துவிட்டு விட்டார்கள் அவர்கள் காலத்திற்கு பின்பு அந்த சீர்திருத்தமும் திருத்தமும் மலைந்து போய்விட்டது ஆனால் தந்தை பெரியார் பொறுத்தளவில் இந்த இழிவு நிலைமைக்கு தண்டனம் என்ன அந்த ஆதிக்கத்தின் ஆணி மேலே அடையாளப்படுத்தி அதனால் அதனால்தான் சுயமொழியாகவும் ஒரு மனிதமும் உருமையை போதும் அந்த ஏற்றத்தாழ்வுகள் அப்படிப்பட்டவர்கள் அவருடைய சத்துவம் என்பது மட்டுமல்ல உலகம் நிலைமைக்கும் பொதுவானது என்பது இது மனிதர்களும் சம்பந்தப்பட்டு மனிதர்கள் எங்களுக்கும் வாழ்ந்தவர்களே என்பது இந்த சுயமரியாதை இயக்க கொள்கை இயக்கம் கண்டு வலிக சுயமரியாதை கொள்கை கடந்த பத்து ஆண்டுகள் மூலமாக இயக்கத்தின் தலைவர் தமிழக மைய அவர்கள் தந்தை ஆண்டுகளுக்கு இருந்தது ஒரு அந்த மாற்றம் எந்த இல்லாமல் தந்தை இருக்கின்றார் இந்த கொள்கை எப்படி இருக்கும் என்பதை கொண்டு தந்தை பெரியார்களுடைய கொள்கைகளை மனிதர்களுக்கும் மனிதர்கள் எங்கெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த கொள்கை என்ற அளவிலே பெரிய உலகமயம் உலகம் பெரியார் மையம் என்கின்ற அளவிலே வெளிநாடுகளுக்கும் தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கைகளை சென்று உங்களது பன்னாட்டு மன்னர்களை நடத்தி நடத்தி வருகிறார் என்பது வெளிநாட்டு கலந்து கொள்வது என்பது வேறு அதற்கு மையமாக நம்ம வெளிநாட்டில் சென்று இந்த கருத்துக்களை மாணவர்களுக்கு பறக்க வேண்டும் என்பதை கடந்த ஒரு பத்து ஆண்டுகளில் திட்டமாக வருகிறார்கள் அந்த அளவிலே கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்று ஜெர்மனியின் அமெரிக்காவிலே அமெரிக்காவில் கொண்டிருக்க பட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் மாநாடு இரண்டாவது பன்னாட்டு மாநாடு மூன்றாவது மாநாடு கரவு நாட்டிலே வகையில் அந்த பன்னாட்டு மாநாடு நடைபெற்றது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை அந்த மாநாடு நகைத்து நடத்திக் கொண்டு வருகிறார்கள் அந்த வகையிலே

நடைபெறுகிறது அந்த வகையில் செலுத்துகள் என்பது என்பதை கூறி இந்த நன்றி வணக்கம்